இன்றைக்கி இந்த இடம் தான், இந்த இடத்துக்குள்ளே தான் தேடி பார்க்க போகிறோம். இல்லைங்க, இந்த இடத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு பின்னாடி ஒரு குகை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. சரி, இதுக்குள்ளே தேடி பார்க்கலாம்னு நினச்சேன் ரொம்ப நாளாக. இன்றைக்கி தான் டைம் கிடச்சிருக்கு, அதான் உள்ளே இறங்கிட வேண்டியதான். வரும்போதே செடிக்குள்ளே விழுந்து ட்ரெஸ்லாம் கிழிஞ்சு போச்சு எனக்கு. கொஞ்சம் ஜாக்கிரதையான ஜாக்கிரதையாக தான் வரணும் இந்த இடத்துல, இல்லை அப்படின்னா ரொம்ப அடிபடும். ஒரு வழியாக ஏறிட்டேன். அப்படி இதுக்கு கீழ் பக்கத்துலேருந்து தேடி பார்க்க ஆரம்பிக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கே நிறையா வாட்டர் பாட்டில் மூடி அது இதுன்னு கிடக்கனால பத்து ரூபா கிடக்கனால எனக்கு தெரிஞ்சு சவுண்டு போட்டுகிட்டே தான் இருக்கும். நான் இதில் ஏதோ ஒரு பொருள் இருக்க மாதிரி சவுண்டு வருது நமக்குள்ளே. இல்லைங்க, எடுத்து பார்க்கலாம். கரெக்டாக இந்த இடத்துல தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதில் தான் இருக்குது. ஆனால் கரெக்டாக இதில் இருக்குன்னு தெரில. இல்லைங்க, முதல் எடுத்துருவோம். எடுத்து சைடில் போட்டுட்டு இங்கே வச்சு பார்ப்போம். இது ஒரு வேஸ்ட்டு, ஒரு சின்ன பல்போட பா ஸ்பேர். அப்படி இதில் தேடி பார்க்கலாம். இதில் ஏதோ பொருள் இருக்க மாதிரி இருக்குது. எங்கே வச்சாலும் சவுண்டு போட தான் செய்யுது. இது பார்க்க ஏதோ ஒரு கம்பி மாதிரி இருக்குது, பழைய கம்பி. இல்லைங்க, எடுத்து பார்க்கலாம். இது ஒரு வேஸ்ட்டு கம்பி. சரி, அடுத்து ஆரம்பிக்கலாம். ஓ, இதில் யாரோ பர்ஸை விட்டுட்டு போன மாதிரி இருக்குது, புதுசாக இருக்குது. ஓ, இதுக்குள்ளே ரிங் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை. சரி, அடுத்து அடுத்து பார்க்கலாம். இனி அப்படியே இதில் தேடி பார்ப்போம். இங்கேயும் எதுவும் இல்லை. மேலே ஏறி மேல் சைடில் ஏதாவது பொருள் இருக்கான்னு பார்ப்போம். ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் டேஞ்சரான இடம். எப்போ கால் வச்சா பொத்துட்டு போகணும்னு தெரியாது. இதில் கொஞ்சம் ஒரே இலையாக இருக்கிறதுனால அந்த இடத்துல பாறை இருக்குன்னு நினச்சி கால் வச்சோம் அப்படின்னா அவ்வளோதான், வேறு குணா குகை மாதிரி உள்ளே போக வேண்டியதான். இதில் எதுவும் இல்லை. ஆனால் கால் வைக்கக்கூடாது, பார்த்து கவனமாக இருக்கணும். மேல் சைடில் எதாவது இருக்கான்னு பார்ப்போம். இதுலையும் எதுவும் இருந்த மாதிரி இல்லை. ஆனால் இடம் அருமையான இடம். ஒரு தடவை இங்கே விழுந்துட்டுனா கண்டிப்பாக எவனும் வந்து எடுக்க மாட்டான். அப்படிப்பட்ட இடம். பாதாள குகை மாதிரி இருக்குது.
சரி, இந்த பாறைக்கு பின்னாடி ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். பாறைக்கு பின்னாடியே ஒரு சரிவு மாதிரி இருக்குது. மேலேருந்து கீழே ஏதாவது பொருள் விழுந்தது அப்படின்னா இதுலேயே செட்டில் ஆயிரும். அதனால் நம்ம இந்த இடத்த தேடி பார்க்கறது நல்லாயிருக்கும். இந்த முக்கில் ஏதோ பொருள் இருக்க மாதிரி சவுண்டு வருதே, அந்த இது மேல் சைடில் தான். இது மேல் பக்கம் ஏதோ பொருள் இருக்க மாதிரி இருக்குது. நில்லுங்க, எடுத்து பார்க்கலாம். ஏதோ பாறையெல்லாம் வச்சுருக்கு. பாறை விழுந்ததா இல்லாட்டி அடுக்கி வச்சுருக்காங்களான்னு தெரில. எடுத்து பார்ப்போம். எல்லாம் பாசி பிடிச்சி தான் இருக்குது. ஓ, கை வச்சாலே விழுது போல போலன்னு. எதுவும் சரிஞ்சு விழுந்துடக்கூடாது. கொஞ்சம் கரெக்டாக நின்றுக்கிறேன். அங்கே ஏதோ இருந்த மாதிரி இருக்குது. ஓ, இது ஏதோ விளக்கு மாதிரி இருக்குது பார்க்க. இதில் தான் சவுண்ட் வந்திருக்கு. ம், நில்லுங்க, அதை எடுப்போம். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. கை எட்ட மாட்டுக்க, கை எட்ட மாட்டுக்கு. லெஃப்ட் கை வச்சு தான் ட்ரை பண்ணி பார்க்கணும். ம், பிடிச்சிட்டேன். நில்லுங்க, எடுத்து பார்ப்போம். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு விளக்கு மாதிரியே இருக்குது பார்க்க. சூப்பராக இருக்குது. ஆனால் ரொம்ப பழசு. இதுக்குள்ளேருந்து எப்படி சவுண்ட் வந்திருக்கும்? சரி, இதை க்ளீன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. கீழே இறங்கி போய் க்ளீன் பண்ணி பார்க்கலாம். நம்ம இடத்துக்கு வந்தாச்சு. இது மேலே இருக்கிற இந்த மூடியை திறந்து பார்க்கலான்னு தோணுது எனக்கு. ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுவோம். இதோட வடிவமைப்பே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. சில பொருட்கள் இப்படி பழைய பொருட்கள் சபிச்சு வச்சுருப்பாங்க. இது ராவ ராவ உள்ளேருந்து ஏதோ புகை வந்த மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதை அதே இடத்துல வச்சுட்டு போயிடலான்னு தோணுது. இதை கொண்டு போகிறது சேஃப்டியாக இருக்குது கண்டிப்பாக. இதை எடுத்ததுலேருந்து யாரோ பின்னாடி இருக்கிற மாதிரியே தோணுது. அதனால் நான் இதை எடுத்த இடத்துல வச்சுட்டு கிளம்ப போகிறேன். அதே இடத்துல வச்சிட வேண்டியதான். டாட்டா, பாய் பாய். ஒரு தடவை கடைசியாக பார்த்துக்க வேண்டியதான்.